Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் chicken kurma, அது பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, பணியாரம்.
எங்கே போய் மட்டும் வேலை செய்யலாமா?
இப்போ எங்கள் வீட்டில் பணியாரம், அதுக்காக தான் இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபனுக்கு ஏற்ற ஒரு குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடலாம், இல்லை நெய் விடலாம், வெண்ணெய் விடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் இல்லை ரீஃபைண்ட் ஆயிலும் கூட இருக்கலாம். ஆனால் அந்த தேங்காய் எண்ணெய் நெய் விட்டு செய்கிறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வெண்ணெயில் செய்யும்போது. இப்போ அதில் ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிய விட்டுட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒன்றும், இது ரெண்டும் கலந்து தான் மிக்ஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு வதக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு, அது கொஞ்சம் எண்ணெயில் பொரியணும். நான் அதனால கொஞ்சம் ஓரமாக பண்ணுறேன், முதல்ல போட்டிருந்துருக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்கணும். இப்போ இஞ்சி ஒரு 2 இன்ச் நீளத்துக்கு இஞ்சி, அதை கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, அந்த தண்டோட இலையெல்லாம் எடுத்துகிட்டு தண்டோட கொத்தமல்லி இலை அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், இல்லை காரம் நல்லா வேணும்னா வெள்ளையாகவே குழம்பு வேணும், ரொம்ப சிகப்பாக இருக்கக்கூடாது குருமா அப்படிங்கிறதுக்காக பச்சை மிளகாய் இன்னும் கூட ஒரு 4 சேர்த்துக்கலாம், அது காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து இதை இறக்கி வச்சிடலாம், ஆறட்டும். தக்காளியெல்லாம் இதில் போட வேண்டாம். தக்காளியும் போட்டு சில பேர் வதக்குவாங்க, அது வதக்கி பண்ணால் குழம்பு ரொம்ப சிவப்பாயிரும். இப்போ நம்ம அந்த சிக்கன் கழுவி வச்சுருக்க சிக்கனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு தனியாத்தூள், அந்த கறிக்கு தேவையான அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிர், நல்லா இதை நல்லா பெசரி இது நல்லா ஊறட்டும். அது நல்லா 1 மணி நேரம் அரை மணி நேரமாவது ஊறட்டும், 10-20 நிமிஷமாவது ஊறணும். இதை எடுத்து மூடி வச்சுருங்க. நல்லா மூடி இதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அதை வதக்குனது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம்.
நம்ம வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு, பூரிக்கு, பரோட்டாக்கு, இடியாப்பம், பணியாரம், குழிப்பணியாரம். நாங்கள்லாம் குழிப்பணியாரத்துக்கு தான் இதை அதிகமாக வைப்போம். மட்டன்லேயும் சரி சிக்கன்லேயும் சரி இந்த குருமா வச்சா, இது குழிப்பணியாரத்தை வச்சா சுத்த நாங்கள் கார சட்னியை விட இதுதான் நாங்கள்லாம் எல்லாமே விசேஷங்கள்லாம் செய்வோம். இப்போ அது கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். அதை அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய், அது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு அதிகமாக இருந்தால் அதே போட்டுக்கலாம். தேங்காயும் முந்திரி பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விடுங்க. அதுதான் நெய்யில் வதக்கியிருக்கோம். தேங்காய் எண்ணெயில் நெய்யில் இந்த மாதிரி. இது நம்ம குக்கிங் ஆயில் தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வெடிக்க விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் விட்டு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு அந்த கலவையை இப்போ இது கூட சேர்த்துடலாம்.
இங்கே உள்ள இருக்குது.
சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும்.
எங்க அந்த
நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டாக்கா சூப்பராக இருக்கும். இப்போ இது வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த மசாலாவில் ஊறிட்டுருக்க கறியை தான் சேர்க்கணும். சிக்கனை கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இருந்தால் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம சிக்கனில் போட்டிருக்கிறதுனால இதில் போட வேண்டாம். இஞ்சி பூண்டு இதில் சேர்த்து வேறு அரைச்சிருக்கோம், அதனால அதில் போட வேண்டாம். இப்போ ஊறின இந்த சிக்கனை எடுத்து இந்த மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி வதக்குங்க.
அது என்ன வறுக்கணும் அவனுக்கு. அது வேற ஓட்டுக்கிட்டு இருக்கிறதே இத்தினூண்டு.
இது ரொம்ப வெரி வெரி டேஸ்டி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குருமா நம்ம டிஃபனுக்கு.
அவன் என்ன குழம்புன்னு திங்கிறான். குழம்பு திங்கிறான். இது ரொம்ப இல்லை.
chicken kurma மறக்காமல் லைக் ஒன்று கமெண்ட் ஒன்று போடுங்க. இது ஒயிட் ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்றவங்க பிடிக்கிறவங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க, பிடிக்காதவங்க போட்டுக்க மாட்டாங்க. பிடிச்சி எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இது போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆனால் இது நான் செய்கிறது வந்து டிஃபனுக்கு தான். தக்காளி ஒரே ஒரு தக்காளி தான் நான் போடுறேன். தக்காளியே ரொம்ப மசிஞ்சிடும், எண்ணெயில் போட்டால் ரொம்ப கலராயிரும். அதுக்காக நான் வந்து இப்போ போடுறேன் லாஸ்ட்டாக. எண்ணெயில் போட்டு வதக்கும்போது தக்காளி நல்லா குழஞ்சி போய் கலர் வந்துடும். இது கூடிய வரைக்கும் நம்ம இந்த கலர் அதிகமாக வந்துடாமல் வெள்ளையாக ஒயிட்டாக இருக்கவே பார்க்கணும்.
இது நல்லா ஒயிட் குருமா மாதிரி தான். இப்போ இதில் நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று சீவி வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம டிஃபனுக்கு செய்கிறதுனால அது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்தால் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து 1/2 கிலோ சிக்கன் தான். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வச்சுட்டு இப்போ நம்ம அந்த வச்சுருந்த மசாலா வச்சுருந்த ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டுடலாம். சிக்கனை சும்மா 2-3 விசில் விட்டாலே போதும். 2 விசில் விட்டாலே போதும், வெந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது இன்னும் நம்ம இருக்குது. நம்ம வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக சேர்க்குறப்போ கலரு சிவப்பாயிடும். அந்த கூடிய வரைக்கும் அந்த சிகப்பு வராமல் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரியே பண்ணிக்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வெந்து நான் திறந்துட்டேன். எல்லாம் தேங்காய் கொஞ்சம் விட்டுருக்கேன், அது நீங்கள் பார்க்கலாம். அதனால இப்போ கொஞ்சம் விடுறேன். ரொம்ப ஓவராக தேங்காய் விட்டாலும் நல்லா இருக்காது. நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன்.
ஏறிக்கிறேன் இப்போ அது பக்கம் போகணும்னு சொல்லுதில்ல.
தேங்காயை விட்டுட்டு நல்லா பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு.
ஏன் நம்ம பக்கம் நம்ம இவ்வளோ தூரம் போகணும் பஸ்ஸுக்கு.
இந்த புரோட்டாக்கெலாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சப்பாத்திக்கு, நான் பணியாரத்துக்கு செஞ்சுருக்கேன். குழிப்பணியாரம் தான், அதுக்கு தான் இது சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் அந்த முஸ்லீம்ஸ் வீட்டிலலாம் கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, விசேஷம் ஃபங்க்ஷனில் நாங்கள் குழிப்பணியாரம் செஞ்சோம்னா கார சட்னியும் இருக்கும். மெயினாக குருமா தான், ஒயிட் குருமா, வெள்ளை குருமா தான். Thank you, bye.